அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது ஐரோப்பிய நாடுகளில் சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வருகின்றார். எனவே இந்த சுற்றுப்பயணங்கள் தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், அதாவது இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல்வேறு தலைவர்களை, நாட்டின் தலைவர்களை சந்திப்பதாக கூறுகின்றார். ஆனால் இது சம்பந்தமாக பல்வேறு ஊடகங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. தான் எந்த விமர்சனங்களையும் செவிசாய்க்கப் போவதில்லை என்று சொல்லியும், தன்னை ஒரு தம்பி மாதிரி நீங்கள் பார்க்கிறவர்கள் நம்பினால் நம்புங்கள் என்ற மாதிரி அவர் தன்னுடைய சுற்றுப்பயணங்கள் தொடர்பாக பல்வேறு முக்கியமான தலைவர்களை சந்திப்பதாகவும், ஆனால் அது சம்பந்தமாக தான் சிலவற்றை வெளியிட முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான பௌராவில் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். நேற்று முன்தினம் என்று நினைக்கின்றேன், நேற்று முன்தினம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான் மிக முக்கியமான ஒரு தலைவரை சந்தித்ததாக கூறுகின்றார். தன்னுடைய சந்திப்புகள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி அவர் கூறுகின்றார். குறிப்பாக இலங்கை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குதல்கள் மற்றும் இன ஒடுக்குதல்கள் அவ்வாறான பல்வேறு செயற்பாடுகள் சம்பந்தமாக தான் மிக முக்கியமான நாட்டினுடைய தலைவர்களை, பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடுவதாக கூறுகின்றார். இந்த வகையில் பிரான்சில் இருந்து நோர்வேக்கு போவதாக கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ரயில்வே ஸ்டேஷன் ஒன்றில் நின்று தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்றார். இந்த வேளையில் தன்னை ஏற்றுவதற்கு ஒருவர் வருவார் என்று சொல்லியும் அந்த குறுகிய நேரத்தில் தான் தான் இந்த பதிவை பதிவிடுவதாகவும் கூறுகின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இப்போது கால் பதித்திருக்கின்ற இடம் எமக்கு மிகவும் சாதகமான இடம் என்று சொல்லித்தான் தற்போது சில ஊடகங்களில் கருத்து வெளியிடப்பட்டு வருகின்றன. பல்வேறு வெளிநாட்டு ஊடகங்கள் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகவும் சச்சிதமாக இந்த வெளிநாட்டு பிரயாணத்தை பயன்படுத்துகின்றார் என்று சொல்லியும், இதனுடைய முக்கிய நோக்கம் தன்னுடைய வடமாகாண மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்துத்தான் இந்த பிரயாணத்தை மேற்கொள்கின்றார் என்று சொல்லியும், எனவே மிகவும் முக்கியமான காய்களை இவர் நகர்த்துகின்றார் என்று சொல்லியும் ஒரு வெளிநாட்டு ஊடகம் தன்னுடைய கருத்தில் வெளியீடு செய்ததை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகவும் சுருக் மிகவும் ஒரு குறுகிய நேரத்தில் தான் இந்த பதிவை பதிவிடுவதாக கூறுகின்றார். எனவே அவ்வாறு பதிவிட்ட சில நிமிடங்களிலே அவர் வந்த ரெயினில் ஏறி செல்கின்றார். அதற்கு முன்னம் அவர் பதிவீடு செய்த அந்த பதிவீடுகளில் என்னென்ன கருத்தை அவர் முன்வைத்தார் என்பதுதான் இந்த காணொலியின் முக்கிய சாராம்சமாக அமையப் போகின்றது. எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகின்ற லைக் பண்ணுகின்ற லைக்கால தான் நிறைய பேருக்கு அந்த காணொலி ஷேர் ஆகிறது என்பது முக்கியமான ஒன்றாக நாங்கள் குறிப்பிட விரும்புகின்றோம். மேலும் இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான் மிக முக்கியமான ஒரு தலைவரை சந்தித்ததாக கூறுகின்றார். குறிப்பாக அண்மைய நாட்களிலே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய வெளியீட்டிலே ஐரோப்பிய யூனியன் பாராளுமன்றத்திற்கு தான் சென்றதாக கூறுகின்றார். அவ்வாறு சென்ற காணொலிகளை ஆதாரப்படுத்துவதற்கான ஆதாரங்களையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். தற்பொழுது தான் ஒரு ஐரோப்பிய யூனியனுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது இலங்கைக்கு எதிராக அந்த வரிச்சலுகைகளை விதிக்கின்ற ஜிஎஸ்பி என்ற வரிச்சலுகைகள் விதிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தலைவரை சந்தித்ததாக கூறுகின்றார். இந்த இடத்துல நாங்கள் ஜிஎஸ்பி வரிச்சலுகை என்றால் அதாவது இலங்கை போன்ற வளர்ந்து வருகின்ற நாடுகள், அதாவது வறிய நாடுகளுக்கு சில சலுகைகளை அவர்கள் விதிப்பார்கள். அந்த சலுகைகளை வைத்துக்கொண்டு அந்த நாடு பொருளாதாரத்தில் வளர்ச்சியடையும். எனவே இந்த ஐரோப்பிய யூனியனில் இருக்கின்ற முப்பத்தி ஐந்து நாற்பது நாடுகள் இந்த வரிச்சலுகைகளை இலங்கைக்கு வழங்குகின்றது. அவ்வாறான சூழ்நிலையில் இலங்கை ஏற்றுமதி செய்கின்ற பல்வேறு விதமான நானா விதமான பொருட்களுக்கு அந்த சலுகை இருக்கின்றது. அதாலே அவர்களுக்கு வரி அங்கே அறவீடு செய்யப்படுவதில்லை. குறைந்த குறுகிய வரிதான் அறவீடு செய்வது. இந்த இந்த அறவீட்டின் காரணமாக இலங்கை தன்னுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்து நிறைய லாபங்களை சந்திக்கின்றது. எனவே இலங்கையினுடைய ஏற்றுமதி வருமானத்தில் மிகவும் முக்கியமான வருமானம் தைத்த ஆடைகள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த தைத்த ஆடைகள் இலங்கையினுடைய பல்வேறு நிறுவனங்கள், பல்வேறு அமைப்புகள், பல்வேறு கம்பெனிகள் இந்த தைத்த ஆடைகளை ஏற்றுமதி செய்கின்றன. எனவே இலங்கையினுடைய வரிச்சலுகை என்பது மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு தெரியும், சில வருடங்களுக்கு முன்னர் இலங்கையை கட்டுப்படுத்துவதற்காக, அதாவது இலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிராக ஐரோப்பிய யூனியன் ஒரு வரிச்சலுகைகளை விதித்திருந்தது. இதனால முன்னைய அரசாங்கங்கள் படு பாதாளத்துக்கு சென்றிருக்கின்றன. இந்த வரிச்சலுகைகளை அவர்கள் நிறுத்தி இருந்ததன் காரணமாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தி இலங்கை அரசாங்கம் கவிழும் அளவுக்கு அரகலய போன்ற போராட்டங்கள் ஏற்பட்டதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்.
எனவே இதன் சாராம்சமாக இது இது சம்பந்தமாக இலங்கையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார வீழ்ச்சியைப் போல இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டும் இவ்வாறான பொருளாதார வீழ்ச்சி ஏற்படலாம் என்று ஒரு கருத்தை கூறுகின்றார். எனவே இந்த பொருளாதார இந்த இலங்கையினுடைய பொருளாதார வளர்ச்சியை, அதாவது ஆட்சி மாற்றத்தை தீர்மானிக்கின்ற ஒரு அதிகாரியைத்தான் சந்தித்ததாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தை கூறுகின்றார். அவருடன் கதைத்தது என்ன, எங்கே சந்தித்தோம் என்பது சம்பந்தமான விவரங்கள் மிகவும் இரகசியமாக பேணப்படும். எனவே இது சம்பந்தமாக தன்னுடைய முகநூல் பகுதியில் தான் வெளியிட்டிருக்கின்றேன், யார் அந்த தலைவர், ஏன் சந் யார் அந்த தலைவர் என்று சொல்லி அவர் தன்னுடைய முகநூல் பகுதியில் வெளியிட்டிருப்பதாக கூறுகின்றார். அவ்வாறாக எங்களுக்கு ஏதாவது முகநூல் பதிவில் அந்த சந்தித்த தலைவர் யார் என்று பார்க்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் அங்கு சென்று அந்த முகநூல் பதிவினூடாக நீங்கள் என்னுடைய சந்திப்புகள் சம்பந்தமாக தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இதே வேற இதே வேளையில் பல விமர்சனங்கள் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளிநாடுகளில் வெளிநாட்டுக்காரர்களினுடைய வெளிநாட்டுக்காரர்களுடைய உழைப்பில் சுற்று பிரயாணங்கள் சுற்று பிரயாணங்களை மேற்கொண்டு வருகின்றார், சுகபோக வாழ்க்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். எனவே இந்த சுற்று பிரயாணங்கள் போன்றவற்றில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளிநாட்டு பணத்தை வீண் வீண் அளிக்கிறார், வீண் செலவு செய்கின்றார். எனவே வெளிநாட்டுக்காரர்களுடைய பயணத்தில் இவர் சுற்று பிரயாணம் செய்கின்றார் என்று சொல்லி ஒரு விமர்சனம் வந்திருக்கின்றது. எனவே இந்த விமர்சனத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாம் போல தான் உண்மையில அவ்வாறு நடக்கவில்லை என்று சொல்லியும், எவ்வாறான வெளிநாட்டுக்காரருடைய பணத்தை தான் வாங்குகின்றேனோ அதற்கு சரியாகத்தான் செயற்படுவேன் என்று சொல்லியும், எனவே அந்த பணத்தை சரியாகத்தான் பயன்படுத்துவேன் என்று சொல்லியும், தான் மிக முக்கியமான தலைவர்களை யூரோப்பியன் யூரோப்பியன் யூனியன், அதாவது ஐரோப்பிய யூரோப்பியன் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான தலைவர்களை சந்தித்து தான் கலந்துரையாடுவதாகவும், தன்னுடைய அரசியல் பயணம் சரியான முறையில் திட்டமிட்டு பயண பயணி பயணிக்கப் போவதாகவும் கூறுகின்றார். இதே வேளையில் தன்னுடைய இந்த பிரயாணத்தின் போது வேறு எவருடைய அட்வைஸ்களையும் தான் கேட்கப் போவதில்லை என்று சொல்கின்றார். அர்ச்சுனா ராமநாதனுக்கு இதை கதை, இன்னாளை சந்தி, இன்ன பேச்சை பேசு என்று எவரும் எனக்கு எனக்கு கட்டளையிடவோ அல்லது எனக்கு அட்வைஸ் பண்ணவோ முடியாது என்று சொல்லியும், என்னுடைய தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை நன்கறிந்தவன் நான், எனவே தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை நான் யாரை சந்தித்து எங்கே வெளியிடுவது என்பது எனக்கு நன்றாக தெரியும். எனக்கு அவ்வாறான புத்திமதிகள் சொல்பவர்கள் யாரும் இருந்தால் என்னுடைய உறவை துண்டித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு காட்டமான கருத்தை கூறுகின்றார்.
எவருக்கு கீழும் எவருக்கு கீழிருந்தும் எவருடைய அட்வைஸை கேட்டும் தான் அடிபணிந்த தன்னுடைய அரசியல் செயற்பாடு நடக்காது என்பதை இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்கின்றார். இலங்கையிலிருந்து பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்களை வெளிநாட்டு அமைப்புகள் இதைத்தான் கதை, இன்னிடத்தில் நில், இன்ன சந்திப்புகளை மேற்கொள்ளு, இவ்வாறான ச இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடு என்று சொல்லி கட்டளைக்கு மேல் கட்டளைகளை பிறப்பித்து அவ்வாறுதான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வெளிநாடுகளுக்கு கொண்டு சில அமைப்புகள் செயற்படுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றார். தனக்கு அந்த அமைப்புகள் தனக்கு அந்த அமைப்புகள் அவ்வாறு செயற்பட முடியாது என்று சொல்லியும், தான் அந்த அமைப்புகளுக்கு கீழ் இருக்க போவதில்லை என்று சொல்லியும், தன் வழி தனி வழி என்று சொல்லியும், தான் நாட்டு மக்களுக்காக, அதாவது இலங்கையிலிருந்து வந்திருக்கின்றேன், இலங்கை மக்கள், அதாவது தமிழ் தமிழ் பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களினுடைய பிரச்சனைகளை தனக்கு நன்றாக தெரிந்தவன் என்று சொல்லியும், அந்த பிரச்சனைகளை கதைப்பதற்கு வேறு எவரும் வேறு எவரும் அட்வைஸ் பண்ண தேவையில்லை என்று சொல்லியும், தனக்கு புத்திமதிகள் சொல்ல தேவையில்லை என்று சொல்லியும் ஒரு சிறப்பான கருத்தை முன்வைக்கின்றார். இதே வேளையில் நேரம் சென்றமை காரணமாக அவர் புகையிரத்தில் ஏறுகின்றார். இத்தோடு தன்னுடைய அந்த உரையாடலை நிறுத்திக் கொள்கின்றார். மீண்டும் தன்னுடைய உரையாடல் தொடரும் என்று சொல்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகவும் முக்கியமான ஒரு தலைவரை சந்தித்திருக்கின்றார். ஐரோப்பிய யூனியன், அந்த யூனியனில் ஜிஎஸ்பி வரி சலுகைகளை இலங்கைக்கு வழங்க வழங்குகின்ற அந்த அதிகாரம் படைத்த ஒரு தலைவரை சந்தித்திருக்கின்றார். இஎஸ்பி வரி விதிக்கப்பட்டால் இலங்கை அரசாங்கம் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தும். எனவே இலங்கையை கட்டுப்படுத்துகின்ற, இலங்கையை இலங்கையினுடைய அந்த அந்த ஆளி, அந்த சுவிட்சை வைத்திருக்கின்ற, இலங்கையினுடைய பொருளாதாரத்தினுடைய அந்த ஆளியை அல்லது அந்த சுவிட்சை வைத்திருக்கின்ற, அந்த பட்டனை வைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தலைவரை சந்தித்து அவர் கலந்துரையாடி இருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் என்ன என்ன கலந்துரையாடி இருக்கின்றார், எந்த நாட்டு எந்த தலைவரை சந்தித்திருக்கின்றார் என்ற இரகசியங்களை தான் சந்தர்ப்பம் பெறும் போது வெளியிடுவதாக கூறுகின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த கருத்தை கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகவும் திட்டமிட்டு மிகவும் துல்லியமாக தன்னுடைய காய்களை நகர்த்துகின்றார். எதிர்வரும் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையில் நடைபெறப் போகின்ற மிகப்பெரிய ஒரு தேர்தல் ஒன்று அனைத்து மக்களாலும் அனைத்து வெளிநாட்டு அமைப்புகளாலும் அனைத்து சர்வதேச விரும்பிகளாலும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகின்ற ஒரு தேர்தல் தான் மாகாண சபை தேர்தல். இந்த மாகாண சபை தேர்தலில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முதலமைச்சராக வேட்பாளராக நிற்கப் போகின்றார். எனவே தன்னுடைய அந்த மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்போது வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்கின்றாரா, இந்த பயணங்கள் அவருக்கு வெற்றி அளிக்குமா என்ற ஒரு பார்வையும் தற்போது அரசியல் அவதானிகள் மத்தியில பேசு பொருளாக காணப்படுகின்றது.
இதைவிட இனி வருகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடத்தப்படுகின்ற மாகாண சபை தேர்தலில் தான் தெரிவு செய்யப்படுவதாக இருந்தால் மிகவும் சிறப்பாக திட்டமிடல்களினூடாக அந்த அந்த மாகாண சபையை நடாத்துவேன் என்று சொல்லி சொல்கின்றார். இதைவிட மாகாண சபைக்கான சுயாதீன, அதாவது இண்டிபெண்டன்ட், சுதந்திரமாக இயங்குவதற்கான அந்த அதிகாரத்தை உரிய அதிகாரிகளிடமிருந்து தாங்கள் பெறுவோம் என்று சொல்லியும் அதற்கான பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு மாகாண சபைக்கான முழு அதிகாரங்களை கொண்ட சுயாதீனமாக சுதந்திரமாக இயங்கக்கூடிய ஒரு மாகாண சபை தான் வடக்கில் அமையும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகச் சிறப்பான மிக முக்கியமான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது போன்ற இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.